அன்னை மரியின் வியத்தகு வரலாறு. அத்தியாயம் 9. தேவ அன்னை எலிசபெத்தை காண சென்றதும் திருமுழுக்கு அருளப்பரின் பிறப்பும். உலகின் மீட்பர் மனு உருவானவுடனே புனித எலிசபெத் அம்மாளிடம் பிறக்கப் போகிற தம் முன்னோடியை தூய்மைப்படுத்த எலிசபெத்தை சந்திக்க வேண்டுமென்று இறைவன் மரியாளுக்கு வெளிப்படுத்தினார். இதை பற்றி சூசையப்பரிடம் அவர் பேசினார். இருவரும் ஒரு மனதுடன் மீட்பர் மனு உருவான 4ஆம் நாள் நாசரேத்தூரை விட்டு 4 நாள் பயணமுள்ள சக்ரியாஸ் வீட்டிற்கு போக தீர்மானித்தனர். வழி கரடு முரடானதால் பயணத்துக்காக பக்கத்து வீட்டில் ஒரு கழுதையை இரவில் வாங்கினார்கள். அதன் மேல் சில நேரம் தேவ அன்னை அமர்ந்து பயணம் செய்ததுண்டு. ஆனால் அன்னை எவ்வளவு கெஞ்சினாலும் சூசையப்பர் அதன் மீது ஏறி அமர்ந்ததில்லை. வழியிலே அதிக நேரம் தியானம் செய்வார். தேவ அன்னை தியானிக்கையில் தமக்கு மட்டும் காட்சியளிக்கும் தூதர்களோடு பாடுவார். உருக்கமான பக்தி மிகுதியால் மிக அரிதாக சூசையப்பர் இறைவனை பற்றி தேவ அன்னையினிடத்தில் பேசுவார். வழியிலே பல புதுமைகள் நடந்தன. ஒரு பெண்ணுக்கு திடீரென்று புதுமையால் சுகம் கிடைத்தது. 4 நாள் பயணம் செய்து எலிசபெத் வாழும் யூதேயா நாட்டிலுள்ள அயின் கரீம் என்ற ஊருக்கு வர எலிசபெத் தூய ஆவியால் தூண்டப்பட்டு எதிர்கொண்டு வந்தார். அப்போது தேவ அன்னை, ஆண்டவர் உம்மோடு இருப்பதாக என்று அவரை வாழ்த்த, எலிசபெத்தும் இறைவனின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றதெப்படி என்று புகழ்ந்தார். இவ்வாறு நடக்கையில் தேவ அன்னையினுடைய திருவயிற்றிலிருந்த கனி அருளப்பருக்கு பகுத்தறிவு கொடுத்து அவரை கரு வினையிலிருந்து கழுவி போக்கினார். அவரும் தேவ அன்னையின் வயிற்றிலிருந்த மீட்பரைக் கண்டு பணிந்து வணங்கினார். வயிற்றிலே இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளுவதை தூய ஆவியால் எலிசபெத் அறிந்து, பெண்களுள் ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீரே என்றார். திருமுழுக்கு அருளப்பர் இதன் கருத்தை கண்டுபிடித்தார். தேவ அன்னை, என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது என்ற நன்றி கீதம் பாடினார். எலிசபெத் தாம் ஜெபம் செய்கின்ற அறையை மரியாள் தங்குவதற்கு கொடுத்தார். தேவ அன்னை அந்த அறையில் நுழையும் முன் சக்கரியாசன் ஆசீரை கேட்டார். ஏனெனில் சக்கரியாஸ் இறைவனின் குருவாய் இருந்தார்.
3 நாள் முடிந்ததும் சூசையப்பர் நசரேத்துக்கு திரும்பிவிட்டார். தேவ அன்னை எலிசபெத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்பதாய் கூறினார். மரியாள் செய்வதை எல்லாம் எலிசபெத் மிக மதிப்புடன் நோக்குவார். மரியாள் இறை ஒளியால் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ச்சி பரவசத்தில் இருக்கும்போது எலிசபெத் அவரது திருவயிற்றில் இருக்கும் மீட்பர் முன் தாழ்ந்து பணிந்து வணங்குவார். மேலும் அந்த இல்லத்தில் இருந்த ஓர் ஊழியக்காரி மிக பொல்லாதவள். கோபம் கொண்டு அவதூறும் பேசி சத்தியம் செய்வாள். அதனால் பல பிசாசுகள் அவளை பிடித்து கொள்ள அவைகளை தேவ அன்னை விரட்டியடித்து அவளுக்கு பாவ மன்னிப்பை அடைந்து கொடுத்தார். அடுத்து தேவ அன்னையை பார்க்க வந்தபோது திடீரென்று மனம் திரும்பி பாவத்தை நினைத்து அழுது கடின தபசு செய்து புனிதையானாள். எலிசபெத் தான் பிள்ளை பெறுகிற வரை தேவ அன்னை தன் இல்லத்தில் இருக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள, தேவ அன்னை இது இறைவனின் விருப்பமா என ஜெபத்தில் கேட்டார். உடனே மரியாளுக்கு பரவசம் உண்டாக திருமுழுக்கு அருளப்பர் பிறந்து விருத்த சேதனம் செய்யும் வரை மரியாள் எலிசபெத்தின் இல்லத்தில் தங்க வேண்டும் என்பது தமது விருப்பம் என இறைவன் வெளிப்படுத்தினார். அருளப்பர் பிறக்க காலம் வந்தபோது இறைவன் அவர் பிறப்பதற்கு கட்டளையிட்டார். அருளப்பரும் ஆபத்து நிறைந்த உலகிலே என்ன கேடு நேரிடுமோவென பயந்து தம்மையும் தன் இதயத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து அவரின் ஆசிர் பெற்று பிறந்தார். இச்செய்தியை தேவ அன்னைக்கு அறிவித்தார்கள். தேவ அன்னை தான் ஏற்கனவே செய்து வைத்திருந்த ஆடைகளை கொடுத்தனுப்பிய பின் நேரில் வந்து பாலனை கையிலேந்தி இறைவனுக்கு ஒப்புக் கொடுத்தார்கள். அருளப்பர் தேவ அன்னையினுடைய கைகளில் ஏந்தப்பட்டதால் மிக மகிழ்ச்சி அடைந்தார். 8ஆம் நாள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்தார்கள். தேவ அன்னையின் வேண்டுதலால் சக்கரியாவுக்கு வாய் கட்டவிழ்ந்தது. உடனே அவரும் பேசத் தொடங்கினார். சூசையப்பரும் அப்பொழுது அங்கு வர அவருக்கு தேவ அன்னை வணக்கம் தெரிவித்தார். அவ்வேளையில் எலிசபெத் தனக்கு சில அறிவுரைகளை கூற வேண்டுமென்று தேவ அன்னையை வேண்டிக் கொண்டார். அப்போது தேவ அன்னை, உன் புத்தியையும் சித்தத்தையும் இறைவனிடத்தில் எப்போதும் வைத்து படைப்பு பொருட்கள் யாவற்றையும் மறந்து இடைவிடாத தியானம் செய்வாய். துன்ப வேளையில் சினத்திற்கு இடம் கொடாமல் சக்கரியாவுக்கு கீழ்ப்படிந்து உம் மகனை இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து உம் இல்லம் முழுவதும் இறைவனுக்கு அஞ்சி நடக்க செய்வாய்.
நீர் மௌனமும் தாழ்ச்சியும் பொறுமையுள்ளவளாய் இருந்து பிறரின் ஆன்ம மீட்புக்காக வேண்டுவாய் என்ற அறிவுரைகளை மரியாள் உரைத்தார். பிறகு தேவ அன்னை சக்கரியாசின் ஆசீரை பெறப்போகையில் அவ்விறைவாக்கினர், எல்லாம் வல்ல இறைவன் உம்மோடு கூட இருந்து விண்ணினுடைய விண்ணப்பங்களை உமக்கு செய்யட்டும். நீர் இறைவன் வாழும் பேழையானதால் மாந்தர் உம்மை வணங்குவார்கள். நீர் உமது சகோதரர்களுடைய தலைவியாய் இருக்கிறீர். எம் அன்னையின் பிள்ளைகள் உமக்கு முன்பாக மண்டியிடுவார்கள், உம்மை ஆசிர்வதிப்பார்கள், ஆசிர்வதிக்கப்படுவார்கள் என மொழிந்தார். தேவ அன்னை அவர் கையை முத்தமிட்டு பின் திருமுழுக்கு அருளப்பரை பார்க்க போய் அவருக்கு பல அருளாசிகளை வழங்கினார். அக்குழந்தை இறைவனின் அமைதியுடன் தேவ அன்னையிடம் மிக மெதுவாய் பேசி அவர் கையை 3 முறை முத்தம் செய்தது. பிறகு மனு உருவான இயேசுவை வணங்கியது. இயேசு கருணையுடன் அவரை பார்க்க அப்போது தேவ அன்னைக்கு அதிக மகிழ்ச்சி உண்டாயிற்று.
அன்புக்குரியவர்களே, இறைவனின் மகிமைக்காகவும் அன்னை மரியாளின் புகழ் பரவவும் இந்த வீடியோவை பலருக்கும் பகிருங்கள். தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.